அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம செப்டம்பர் வரைக்கும் முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது அக்டோபர்லேருந்து காண இருக்கிறோம். அக்டோபர் 1 அப்படிங்கிறது உலக முதியோர் தினம், உலக சைவ தினம், சர்வதேச காஃபி தினம். இது எல்லாமே அக்டோபர் 1ல் நம்ம கடைபிடிக்கிறோம். இணைய விளையாட்டுகள், சூதாட்ட விடுதிகள், குதிரை பந்தயம் உள்ளிட்டவற்றுக்கு 28% GST வரி வசூல் செய்யும் திருத்த சட்டம் அக்டோபர் 1லிருந்து அமல்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு ஆன்லைன் விளையாட்டு ஆணையத்திற்கு முகமது நசிமுதீன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அதை ஆய்வு செய்ய இருக்கிறாங்க. இந்திய முதியவர்களில் 40% பேர் ஏழ்மையாகவும் அதில் 18.7% பேர் வருமானம் இல்லாமல் இருக்கிறாங்க. 2050க்குள்ளே இந்தியாவின் மக்கள் தொகையில் 20% பேர் முதியவர்களாக இருப்பாங்க. 371 நாட்களாக விண்வெளியில் தங்கி இருந்த அமெரிக்கரான பிராங்க் ரூபியா பூமிக்கு திரும்பி இருக்கிறாரு. இதன் மூலம் அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்த சாதனையை படைச்சிருக்கிறாரு. இதற்கு முன் 355 நாட்கள் மார்க் வந்தேஹை அப்படிங்கிறவர் இருந்தார். இவர் 371 நாள் இருந்திருக்காருங்க. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டமான ககன்யான் திட்டத்தின் சோதனையாக வியோமித்ரா அப்படிங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெண் ரோபோவை இஸ்ரோ விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அக்டோபர் 2 அப்படிங்கிறது சர்வதேச அகிம்சை தினம், காந்தி ஜெயந்தி. இந்த தினங்களை நாம் அக்டோபர் 2 கடைபிடிக்கிறோம். அது இல்லாமல் உலக வாழ்விட தினமும் அக்டோபர் 2. வந்தே பாரத் ரயில்களை 15 நிமிடத்தில் தூய்மை செய்யும் திட்டத்தினை இந்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜப்பான் புல்லட் ரயில்களை 7 நிமிஷத்துலேயே அவங்க தூய்மை செய்கிற ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. 13,500 கோடி திட்டங்கள் தொடக்க விழாவை மோடி பங்கேற்கிறாரு. எங்கே அப்படின்னா தெலுங்கானாவின் தேசிய மஞ்சள் வாரியம் அமைக்க அங்கே அடிக்கல் நாட்டு இருக்கிறாங்க. தெலுங்கானாவின் முலுகு மாவட்டத்தில் 900 கோடியில் மத்திய பல்கலை ஒன்று அமைக்க இருக்கிறாங்க. என்ன பேர்லன்னா சமக்கா சாரக்கா பெயரில். இது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கானாவின் ஹஸ்மகொண்டாவில் ஜவுளி பூங்காவும் அமைய உள்ளது. அப்போ பல்கலைக்கழகம், மஞ்சள் வாரியம், ஜவுளி பூங்கா மூணுமே திறக்க அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திடம் இருந்து 156 இலகு ரக பிரசாந்த் ஹெலிகாப்டர் வாங்க திட்டம் போட்டிருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர்களை பாகிஸ்தான் மற்றும் சீனாவை ஒட்டிய இந்திய எல்லையில் நிலைநிறுத்துறதுக்காக வாங்கியிருக்காங்க.
ஜூன் டு செப்டம்பர் வரையிலான தென்மேற்கு பருவமழையானது 94.4% கிடைச்சிருக்கு. நீண்ட கால மழைப்பொழிவு சராசரி வந்து 868.6 மில்லிமீட்டரை விட குறைவு. எவ்வளோன்னா அதான் சராசரி மழைப்பொழிவு வந்து 868.6 மில்லிமீட்டர். ஆனால் இப்போ மழை பெய்திருக்கிறது வந்து 820 மில்லிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. லட்சிய வட்டாரங்கள் திட்டத்திற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் சங்கல்ப் சப்தா என்னும் பெயரில் ஒரு வார கால பிரச்சாரத்தை பிரதமர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 9ஆம் தேதி வரையும் நடைபெற இருக்கும். லட்சிய மாவட்டங்கள் திட்டமானது நாட்டில் பின்தங்கிய 112 மாவட்டங்களை திறமையாக மாற்ற 2018 இந்த திட்டம் ஆரம்பித்தாங்க. அக்டோபர் 3 அப்படிங்கிறது உலக இயற்கை தினமாக கடைபிடிக்கிறோம். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியாற்றி சாதனை படைத்த மற்றும் படைத்து வரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் 9 பேருக்கு வந்து தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. யார் யாருக்கு அப்படின்னா, கே சிவன் இஸ்ரோ முன்னாள் தலைவர், மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் 1 திட்ட இயக்குனர், வி நாராயணன் திரவ உந்து சக்தி மைய இயக்குனர், இ ராஜராஜன் ராக்கெட் ஏவுதலுக்கு அனுமதி அளிக்கும் வாரிய தலைவர், எம் சங்கரன் UR Rao விண்வெளி மைய முன்னாள் இயக்குனர், ஆசிர் பாக்கியராஜ் விண்கல இயந்திர உயர் சோதனைத்துறை விஞ்ஞானி, எம் வனிதா இஸ்ரோ முதல் பெண் திட்ட இயக்குனர், வீரமுத்துவேல் சந்திராயன் திட்ட இயக்குனர், நிகர் ஜாஜி ஆதித்யா L1 திட்ட இயக்குனர். இவங்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் 25 லட்சம் பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் OBC, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எனப்படும் EBC இவங்கெல்லாம் வந்து 63% இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதல் முதலாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய மாநிலம் வந்து பீகார். இது முக்கியமான வினா. 1931க்கு பிறகு தற்போது தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி சுதந்திரத்திற்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இந்த கணக்கெடுப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வந்து 36%, இதர பிற்படுத்தப்பட்டோர் 27%, SC 16.65, general 15.52, ST 1.65. சர்வதேச பல்கலைக்கழகங்கள் தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிட்டது வந்து பிரிட்டன் டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன் இதழ். முதலிடம் ஆக்ஸ்போர்டு இங்கிலாந்து, இரண்டாம் இடம் வந்து அமெரிக்காவினுடைய ஸ்டான்ஃபோர்டு, மூன்றாம் இடம் வந்து மசசூசெட்ஸ் அமெரிக்காவினுடைய தொழில்நுட்ப நிறுவனம் மூன்றாம் இடம். இதில் 91 இந்திய பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றிருக்குது. இதில் இந்திய அளவில் பார்த்தோம் அப்படின்னா பெங்களூரு IISc இன்ஸ்டிடியூஷன் வந்து முதலிடம், சென்னை அண்ணா பல்கலை வந்து இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கும் இந்திய அளவில் சொல்லும் பொழுது. அக்டோபர் 4 உலக விலங்குகள் தினமாக கடைபிடிக்கிறோம். அக்டோபர் 14 அமெரிக்காவின் மேரிலேண்ட் மாகாணத்தின் அக்கோகீக் நகரில் அம்பேத்கர் சர்வதேச மையம் திறக்கப்பட உள்ளது. அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் 19 அடி உயர அம்பேத்கர் சிலை வந்து சமத்துவ சிலையாக இங்கே நிறுவப்பட்டிருக்கு. சிலைகள் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா இந்தியாவின் மிக உயரமான அம்பேத்கர் சிலை வந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் அமைச்சிருக்காங்க. உலகின் மிக உயர்ந்த சிலையான சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை இது வந்து 182 மீட்டர் உயரம் கொண்டது. இது ஒற்றுமைக்கான சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னா குஜராத்தினுடைய கெவடியா நகரில் அமைச்சிருக்காங்க. ஹைதராபாத்தில் ராமானுஜர் சிலை அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து சமத்துவ சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் கெம்பேகவுடா சிலை இருக்குது. இது வந்து வளமையின் சிலை அப்படின்னு சொல்கிறோம். மகாராஷ்டிராவின் லத்தூரில் அம்பேத்கரின் சிலை இருக்குது. இது வந்து அறிவின் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்மீனியா நாடானது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைய அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க. 13வது ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடைபெற இருக்குது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் உலக தூதராக சச்சினை வந்து ஐசிசி வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. சில தூதரை பற்றி பார்க்குறோம். ஸ்வராஜ் டிராக்டருடைய தூதராக டோனி நியமனம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தூதராக சச்சின் நியமனம். பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் தூதராக திராவிட் நியமனம். தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை தூதர் டோனி. திரிபுரா மாநில சுற்றுலாத்துறையின் தூதர் கங்குலி. சீனாவில் நடைபெறும் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தடகள 5000 மீட்டர் மகளிர் ஸ்டீபிள் பிரிவில் பாருல் சௌதரி வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. இப்பிரிவில் தங்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெயரும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக அக்டோபர் 5 உலக ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கிறோம். நாம் போன மாதம், அதாவது செப்டம்பர் 5 வந்து தேசிய ஆசிரியர் தினம், அதாவது இந்தியாவில் மட்டும்தான் அந்த ஆசிரியர் தினம் கடைபிடித்தோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய எந்த காரணம் அப்படின்னா நம்முடைய முன்னாள் ஆசிரியர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் தான் இந்த செப்டம்பர் 5. அப்போ செப்டம்பர் 5 அப்படிங்கிறது தேசிய ஆசிரியர் தினம், அக்டோபர் 5 அப்படிங்கிறது உலக ஆசிரியர் தினம். தேதி 1, மாதம் வேறு.
October 5 வள்ளலாரின் 200வது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இதை வந்து தமிழக அரசு வந்து வள்ளலாரின் பிறந்த நாளை இதன் பிறகு வரும் காலகட்டத்தில் தனிப்பெரும் கருணை தினமாக அனுசரிக்க உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா முதலிய மாநிலங்கள் மஞ்சள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றன. சர்வதேச அளவில் இந்தியா வந்து மஞ்சள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கிறது. அம்பை, அதாவது சி லட்சுமிக்கு இந்த வருஷத்துக்கான டாடா இலக்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா இந்த விருது பெறக்கூடிய முதல் பெண் அப்படிங்கிற எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உங்களுக்கு கிடைக்குது. இவங்க வந்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. இது 2021க்கான சாகித்ய அகாதமி விருது இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, மேம்பாலத்தில் ஒரு சந்திப்பு முதலிய நூல்களை இவங்க எழுதியிருக்கிறாங்க. ஹிந்துஸ்தான் விமானவியல் நிறுவனம் தயாரித்த இரட்டை இருக்கை இலகுரக போர் விமானம் வந்து இந்திய விமானப்படையிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக October 6 உலக பெருமூளை பயிற்சி தினமாக கடைபிடிக்கிறாங்க. உலக புன்னகை தினமும் October 6. தூத்துக்குடியின் உடன்குடி பனங்கருப்பட்டிக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. 100 கோடியில் வடலூர் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் அரசாணையை முப்பெரும் விழாக்குழு தலைவரான PK Krishnaraj வானவராயரிடம் தமிழக முதல்வர் ஒப்படைச்சிருக்காங்க. மேலும் கடலூரில் 17 ஏக்கர் பரப்பில் அமைக்கப்பட உள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு வள்ளலார் பெயர் சூட்டப்பட உள்ளதாகவும் முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. ஜப்பானின் ஹிட்டாச்சி எனர்ஜி இந்தியா நிறுவனம் சார்பில் உலகளாவிய தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க மையத்தை தமிழக முதல்வர் திறந்து வைத்திருக்கார். ஸ்குவாஷ் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹரிந்தர் பால் சிங், தீபிகா பள்ளிகள் இணை வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. உலக பருத்தி தினமாக October 7 கடைபிடிக்கிறோம். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான தொழில்நுட்ப உபகரண கட்டமைப்பினை சென்னை KCB நிறுவனம் வந்து தயாரித்து இஸ்ரோவுக்கு கொடுத்துருக்குறாங்க. பேறுகால இறப்புகளை தடுக்க பேறுகால இறப்பு தடுப்பு சிகிச்சை தொடர்பாக தமிழக பொது சுகாதாரத்துறை வந்து சிங்கப்பூருடன் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதமான ரெப்கோ ரேட்டில் மாற்றம் இல்லை, அதாவது அதாவது 6.50% தொடரும் அப்படின்னு RBI தெரிவிச்சிருக்கிறாங்க. 2023-24 நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.5% பணவீக்கம் 5.4% தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் விளக்கு இலக்கிய அமைப்பு வழங்கும் புதுமைப்பித்தன் நினைவு விருதானது ஆய்வறிஞர் பொ. வேல்சாமி மற்றும் எழுத்தாளர் சு. தமிழ்ச்செல்வி ஆகியோருக்கு வழங்க இருக்குது. ஆசிய விளையாட்டில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி 4வது முறையாக தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. மேலும் 2024ஆம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கும் இந்தியா தகுதி அடைஞ்சிருக்கு. இது வந்து இங்கே ஜப்பானில் வந்து இந்த ஜப்பான் வந்து இதில் 2ஆம் இடம் வகித்திருக்கு. October 8, இந்த October 8 வந்து இந்திய விமான படை தினமாக கடைப்பிடிக்கிறோம். இந்திய விமானப்படை உருவாக்கப்பட்ட நாள் வந்து 26 ஜனவரி 1950. October 12 Nilgiri வரையாடு திட்டத்தினை முதல்வர் தொடங்கி வைக்கிறாங்க. தமிழ்நாட்டின் மாநில விலங்கான நீலகிரி வரையாட்டை பற்றிய ஆய்வினை 1975 முன்னெடுத்த ஆய்வாளரான டாக்டர் ERC டேவிதாரின் நினைவாக ஆண்டுதோறும் October 7 Nilgiri வரையாடு தினமாக அனுசரிக்கப்படுது. இந்தியாவின் கடற்படை வீரர்கள் பதவி உயர்வு பெறுவதற்காக அவர்களது திறனை அனைத்து கோணங்களிலும் ஆய்வு செய்ய, அதனால தான் 360 டிகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய எல்லா விதமான திறன்களையும் ஆய்வு செய்வதற்காக 360 டிகிரி மதிப்பீடு முறையை இந்திய கடற்படை தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சர்க்கரை பாகு கழிவு எனப்படும் மொலாசஸ் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி 5% குறைக்கப்பட்டிருக்கு. இவ்வரியானது 28% 5% குறைக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என அந்த மாநில முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்தியாவின் முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய மாநிலமாக பீகார் அறிவிச்சிருந்தாங்க. நம்ம அதனுடைய டேட்டாவை பார்த்துருந்தோம். இப்போ இரண்டாவது மாநிலம் ராஜஸ்தான் நடத்த போகிறாங்க. பாலஸ்தீன அமைப்பான ஹமாஸ் என்னும் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமானது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு ஆப்ரேஷன் அல் அக்ஸா ஸ்டார்ம் அப்படின்னு பெயர் போட்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து அயன் ஸ்வாரட்ஸ் என்ற பெயரில் இந்த எதிர் தாக்குதல் நடத்துகிறாங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பிற்கும் 2005 இந்த பிரச்சனை தொடங்குது.
ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இந்தியா வந்து 28 தங்கம், 38 வெள்ளி, 41 வெண்கலம் வென்று 107 பதக்கங்களை வென்றிருக்காங்க. ஆசிய போட்டி வரலாற்றிலேயே இந்திய அணி 100 பதக்கங்களை முதன்முறையாக வென்றுள்ளது இதுவே முதல் முறை. கபடி போட்டியில் இந்திய ஆடவர் மகளிர் அணிகள் தங்கம், ஆடவர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தங்கம், இந்திய மகளிர் அணி ஹாக்கி போட்டியில் தங்கம் வாங்கியிருந்திருப்பாங்க. அக்டோபர் 9 உலக தபால் தினம், உலக பிராந்திய இராணுவ தினம் ரெண்டுமே அக்டோபர் 9. இந்திய போலீஸ் அறிவியல் மாநாடு வந்து உத்தரகாண்டின் டேராடூனில் நடைபெறுது. இது வந்து 49வது இந்திய போலீஸ் அறிவியல் மாநாடு. சர்வதேச சிந்தனை குழுவான பொருளாதாரம் மற்றும் அமைதி நிறுவனம் வெளியிட்டுள்ள உலக அமைதியான நாடுகள் பட்டியலில் ஐஸ்லாந்து முதலிடம், டென்மார்க் 2, நியூசிலாந்து 3, ஆஸ்திரியா 4. இந்த பட்டியலில் இந்தியா வந்து 126வது இடத்துல தற்போது இருக்குது. இதே 2022 வெளியிட்ட பட்டியலில் 135வது இடத்துல இருந்துச்சு. மகளிர் ஒற்றையர் போட்டியில் இகா ஸ்வியாடெக் போலந்தை சேர்ந்த வீராங்கனையும் ரஷ்யாவை சேர்ந்த லுட்மிலா சாம் சனோவா அப்படிங்கிறவங்களை வீழ்த்தி சீன ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் இகா ஸ்வியாடெக் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. உலக மனநல தினம் அக்டோபர் 10, தேசிய தபால் தினமும் அக்டோபர் 10. அக்டோபர் 9 அப்படிங்கிறது உலக தபால் தினம்னு பார்த்துருந்தோம். ஆனால் தேசிய தபால் தினம் அக்டோபர் 9. மரண தண்டனைக்கு எதிரான உலக தினமும் அக்டோபர் 10. மகாராஷ்டிராவில் பெண்களுக்காக புதிய தொழில் தொடங்குதல், தொழில் தொடங்க வங்கி கடன் பெறுதல், உற்பத்தி பொருள்களை சந்தைப்படுத்துதல் தொடர்பான பயிற்சி அளிக்கும் திட்டம் வந்து மகாராஷ்டிராவில் தொடங்க இருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் பெயர் தான் முதல்வர் பெண் சக்தி அப்படிங்கிறது. இந்த திட்டம் வந்து 2024 அக்டோபர் 1 வரை அமலில் இருக்கும். அடுத்ததாக சம்ரிதி அப்படிங்கிற இராணுவ போர் பயிற்சி வந்து இந்திய வங்கதேசம் இடையே மேகாலயாவில் உள்ள உம்ரோயில் நடந்துச்சு. இது வந்து 11வது பயிற்சி. எண்மயமாக்கல், கலாச்சாரம், விளையாட்டு, கடல்சார் தொழில்கள், வர்த்தக கப்பல், பயண தகவல் பரிமாற்றம் போன்ற 6 ஒப்பந்தங்களானது இந்திய தான்சானியா இடையே கையெழுத்தாகியிருக்கு. தான்சானியா நாட்டின் முதல் அதிபரான சாமியா சுலுஹு ஹோசன் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள போது இந்த கையெழுத்து நடந்திருக்கு.
அடுத்ததாக முக்கியமான பகுதி, இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசு பற்றிய தகவல்கள். கண்டிப்பாக எந்த தேர்வாக இருந்தாலும் ஒரு வினாக்கள் இந்த நோபல் பரிசிலிருந்து வரும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மருத்துவத்துக்கான நோபல் பரிசு. பயோன் என்டெக் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் துணைத் தலைவர் கேத்தின் கரிகோ மற்றும் பென்சில்வேனியா பல்கலைக்கழக தடுப்பூசி ஆராய்ச்சியாளர் ட்ரூ வைஸ்மேன் ஆகியோருக்கு இந்த வருஷம் பகிர்ந்து கொடுக்குறாங்க. கேத்தின் கரிகோ வந்து மருத்துவத்திற்காக நோபல் பரிசு பெறும் உலகின் 13வது பெண்மணி. கரோனா பாதிப்புக்கு எதிராக திறன்மிக்க mRNA தடுப்பூசியை உருவாக்க உதவியதற்காக இவங்களுக்கு இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசு. அடுத்ததாக இயற்பியல். அணுக்களின் எலக்ட்ரான்களின் இயக்கத்தை பற்றி ஆராய்ச்சியில் புதிய வழிமுறையை கண்டுபிடித்ததற்காக இந்த ஆண்டு பிரான்சினுடைய பியர் அகஸ்டினி எனும் ஒஹையோ பல்கலைக்கழக பேராசிரியர். அடுத்தது பிரான்சினுடைய ஆன்லூ லியேர் இவர் வந்து லுண்ட் பல்கலைக்கழக அணு இயற்பியல் துறை பேராசிரியர். ஹங்கேரியைச் சேர்ந்த ஃபெரன்ஸ் கிரவுஸ் ஜெர்மனியின் மேக்ஸ் பிளாங்க் இன்ஸ்டிடியூட் பேராசிரியர். இந்த 3 பேருக்கும் இந்த ஆண்டுக்கான இயற்பியல் நோபல் பரிசு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வேதியியல். நுண்குவாண்டம் புள்ளிகளின் கண்டுபிடிப்பு மற்றும் தொகுப்பிற்காக அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலை பேராசிரியர் லூயிஸ் புரூஸ், ரஷ்யாவின் நானோ கிறிஸ்டல்ஸ் டெக்னாலஜி நிறுவனத்தின் பணியாற்றும் அலெக்சி எஹிமோன், பிரான்சின் அமெரிக்காவின் மசாசூசெட்ஸ் பல்கலையில் பணியாற்றும் மௌங்கி பவண்டி இவங்களுக்கும் இந்த 3 பேருக்கும் பகிர்ந்து அளிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இந்த மசாசூசெட்ஸ் பல்கலைக்கழகம் வந்து உலக அளவில் 3வது பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டையும் நம்ம கடந்த காணொலியில் பார்த்துருந்தோம். அடுத்ததாக இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வந்து ஜான் ஃபோசோவுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஜான் ஃபோசோ வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்தது அமைதிக்கான பரிசு மனித உரிமை ஆர்வலர் நர்கீஸ் முகமதி அப்படிங்கிற பெண்மணிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஈரானின் பெண்கள் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை வலியுறுத்தியும் போராடி 13 வருஷம் வந்து ஜெயிலில் அடைக்கப்பட்டு 5 முறைகள் குற்றம் உறுதி செய்யப்பட்டு 31 ஆண்டுகள் சிறை தண்டனை, சாரி அதாவது 13 முறை சிறையில் அடைக்கப்பட்டு 5 முறைகள் குற்றம் உறுதி செய்யப்பட்டு 31 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 134 கசையடிகள் பெற்றுள்ளார் இவர்.
இவருடைய சிறப்பு அப்படிங்கிறது இதுதான். என்ன அப்படின்னா பெண்கள் மீதான ஒடுக்குமுறைக்காக போராடியவர் அப்படிங்கிறது. இதில் உலக அளவில் அமைதிக்கான நோபல் பரிசு பெறும் 19வது பெண், ஈரானின் 2வது பெண் அப்படிங்கிற சிறப்பு இவங்களுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி 2003 ஈரானை சேர்ந்த ஷினி எபாடி அவங்களுக்கு நோபல் பரிசு கிடச்சிருக்கும். அவங்க தான் முதல் பெண். இந்த நர்கீஸ் முகமதி அப்படிங்கிறவங்க ஈரானின் 2வது நோபல் பரிசு பெறும் பெண். அடுத்தது பொருளாதாரம் பார்த்தோம் அப்படின்னா கிளாடியா கோல்டின் என்ற அமெரிக்கர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருக்கார். இவர் வந்து தொழிலாளர் சந்தையில் பெண்களின் பங்களிப்பு, பணியிடத்தில் பாலின இடைவெளி தொடர்பான புரிதல்களை மேம்படுத்தும் ஆய்வுக்காக இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இவர் வந்து 2021 பணி சூழல் மற்றும் குடும்பம் சம வாய்ப்புக்கான பெண்களின் நூற்றாண்டு கால போராட்டம் என்ற தலைப்பில் ஒரு ஆய்வு நூலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த விருதினை பெறக்கூடிய 3வது பெண்மணி அவங்க தான் இவங்க இந்த கிளாடியா கோல்டின். இப்போ இது வரைக்கும் நாம் நோபல் பரிசை பார்த்துருந்தோம். அடுத்ததாக கனடா இந்திய அறக்கட்டளை சார்பில் எழுத்தாளரும் சமூக சேவகருமான சுதா மூர்த்திக்கு உலகளாவிய இந்தியர் விருது இந்த ஆண்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த காணொளியில் அக்டோபர் 11 காணலாம். நன்றி, வணக்கம்.